om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, என்னுடைய வாக்கை கேட்ட சில மணி நேரங்கள்ல உன் வாழ்க்கையில நிச்சயமாக ஒரு திடீர் திருப்பம் உண்டாகத்தான் போகுது. இப்போதைக்கு உன் மனசுக்கு அமைதி தேவை. ஆனா நீ அமைதியை தேடி பயணிக்கும் இந்த வாழ்க்கையில உனக்கு அமைதியை தர முடியாத அளவுக்கு பல பிரச்சனைகளும் கஷ்டங்களும் உன்னை சூழ்ந்து இருப்பதை பார்த்துட்டு தான் எல்லாத்தையும் விலக்கி வச்சு உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டும் விதமாக திடீர் திருப்பத்தையும் வரவழைப்பதற்காக உன்னை தேடி வந்தேன். நிறைய திட்டம் போட்டு ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்காம கொஞ்சம் அமைதியாக இரு. இப்போதைக்கு உன் மனசுல இருக்கிற குழப்பத்தை எல்லாம் ஓரமாக வச்சுட்டு செய்ய வேண்டிய வேலை என்னங்கிறத மட்டும் சரியா யோசிச்சு அதை சிறப்பாய் செய்து முடிக்கணும்னு ஒரு நல்ல முடிவாக எடு. ஒரு விஷயம் எது முதல்ல செய்யணுமோ அதை முடித்த பிறகு அப்புறமா இன்னொன்னை செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போது வாழ்க்கை உனக்கு மெதுவாக பயணித்தாலும் அது அமைதியான பயணமாகத்தான் இருக்க வேண்டும். அதை விட்டுட்டு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் அது வேணும் இது வேணும்னு ஒரே சமயத்தில் பல விஷயங்களையும் மனசில் போட்டு குழப்பிக்கிட்டு அலைப்பாய்ந்து கஷ்டப்படாமல் நான் சொல்கிறத கவனமாக கேட்டுவிடு என் செல்வமே. உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கேன்ற நம்பிக்கையோட நீ எல்லா காரியங்களையும் சிறப்பாய் செஞ்சு முடிச்சினா எல்லா விஷயங்களுக்கும் முடிவு நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பானதாக உனக்கு அமையும். இனிமே உன் மனசுல எந்த விதமான கவலையோ குழப்பமோ இல்லாத அளவுக்கு எல்லா வகையிலும் நான் வெற்றியை தரணும்னு முடிவெடுத்துட்டேன். உன் வாழ்க்கையில இனி நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் வெற்றியை மட்டுமே தருவதாக இருக்க போது. உனக்கு நடக்க வேண்டிய விஷயங்களிலெல்லாம் சிறப்பான சரியான வெற்றியை கொடுக்குறேன். உன் வேலையை பற்றின கவலை இப்போதே தீர்ந்துவிடும் என் செல்வமே. உன்னுடைய வேலையும் நீ போட்ட திட்டங்களும் நீ எதிர்பார்த்த காரியங்களும் நல்லபடியாய் நடக்க தான் போகுது. உன் அப்பன் murugan நீ சந்தோஷப்படும்படியாகவும் மகிழ்ச்சி அடையும் விதமாகவும் எல்லா உனது சிந்தனைகளையும் அழகாக அரங்கேற்ற போறேன். உன் வாழ்க்கையில மற்ற செயல்களையெல்லாம் நீ யோசிச்சு யோசிச்சு செய்ய ஆரம்பிச்சாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை தடையும் தடங்கல்களுமாக வந்துக்கிட்டே இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்போதைக்கு நீ நினைக்கிறது எந்த தடையும் பிரச்சனையும் வராம நல்லபடியா நடக்கணும்னா உன் எண்ணங்கள் அனைத்தையும் என் மீது வச்சுட்டு உன்னுடைய செயல்களை செய்ய ஆரம்பி. எது உனக்கு இடைஞ்சலா இருந்தாலும் கொடிய நோய் நொடியே வந்து உன்னை ஆக்கிரமிச்சாலும் கூட இந்த தெய்வ எம்பெருமான் murugan என்ன நீ நம்புனினா நான் உனக்கு துணையாக இருந்து அத்தனையையும் சரி செஞ்சு நீ சந்தோஷப்படும்படியாக நல்ல விஷயத்தை நடத்தி கொடுப்பேன். என்னை சரணடைஞ்ச உன் வாழ்க்கையில இனி ஒருபோதும் உன்னை கஷ்டப்பட விட மாட்டேன். உன்னுடைய நம்பிக்கை நிச்சயமாக ஜெயிச்சே தீரும். ஒவ்வொரு நாளின் ஆரம்பத்தையும் நம்பிக்கையோடு சோர்வடையாமல் நீ ஆரம்பிக்கும் போது, நல்ல முயற்சிகளை நீ செய்யும் போது அந்த முயற்சிகளுக்கு பலனாக உனக்கான விஷயங்கள் வெற்றிகரமாக நடக்கும். எல்லாமே சரியாகும், எல்லாமே நல்லபடியாக நடக்கும்ன்ற அந்த உறுதியான மனம் உனக்குள்ள இருந்தாலே போதும். எந்த நிகழ்வும் உன்னை பாதிக்காது. நான் உன் கூடவே இருக்கும்போது நீ எதுக்காக கலங்குகிறாய்? நீ செய்ய நினைக்கிற எல்லா காரியங்களிலும் முயற்சிகளை மட்டும் செஞ்சுட்டு முடிவை ஏன் பொறுப்புல விட்டுடு. கடந்த காலத்தில் நடந்தது போலவே இப்பவும் நடந்துருமோன்னு நினச்சி நீ கலக்கம் கொள்ள வேணாம். எதிர்காலம் என்ன ஆகுமோ, என் குடும்பம் எப்படி இருக்குமோன்னு நீ பயப்படவும் வேணாம். இந்த நிகழ்காலத்தில் நடக்கிற விஷயங்களில் மட்டும் கவனம் செலுத்தி அதற்கான முயற்சிகளை சரியாக செய்யும்போது உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் நான் சரி செஞ்சுட்டு உனக்கான வெற்றியை மட்டும் உன் கைகளில் கொடுப்பேன். உன் உடம்பு, மனசு, செல்வம்னு எந்த யோசனை, எந்த சிந்தனை, என்ன நினச்சாலும் சரி, எல்லாத்தையுமே என் பாதத்தில் ஒப்படைச்சிடு. உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன் என் செல்வமே. இப்போதைக்கு உனக்கு வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டமாக இருப்பது போல தெரிஞ்சாலும் கூடிய சீக்கிரமே நீ எதிர்பார்த்தது போல துன்பமும் துயரமும் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையை உன் கைகளில் நான் கொடுக்குறேன். நிச்சயமாக உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். உன் மனசு குளிரும்படியாக என்னை நம்பி வந்த உனக்கான எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக நான் நடத்தி முடிச்சிடுறேன். உன்னை பாதுகாத்து உன் மன இருளை போக்கி ஒளியாக நான் ஒளிரும்படி நான் செய்ய போகிறேன். இத்தனை நாளாக தோல்வியை மட்டுமே பார்த்த உனக்கு இப்போது வெற்றியை தருவதற்கான காலகட்டம் வந்துருச்சு. ஏதாவது ஒரு விஷயத்துக்கு பின்னாலேயே போய் அதை பற்றி அதிகமாக அலசி ஆராய்ஞ்சு கஷ்டப்படாமல் எதுவாக இருந்தாலும் அதை ஏன் பொறுப்பில் விட்டுடு. எதை எப்போது எப்படி நடத்தி கொடுக்கணும்னு உன் அப்பன் murugan எனக்கு நல்லா தெரியும் என் செல்வமே. இப்போது உனக்கு இருக்கும் தடைகளையெல்லாம் தாண்டி நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். உன் வாழ்க்கையில் நடக்கிறதையெல்லாம் நீ உணரும்படியாக உனக்கு வெற்றியை தர வேண்டியது என்னுடைய பொறுப்புதான். நீ திட்டமிட்ட விஷயங்களை எல்லாம் சரியாக சிறப்பாக செயல்படுத்தி வெற்றி தருவதற்கு நான் தயாராக இருக்கேன். எதிர்மறை எண்ணமோ அச்சமோ சந்தேகமோ இல்லாமல் நீ முயற்சி மட்டும் செய்தாலே அது நிச்சயமாக உனக்கு வெற்றியை கொடுக்கும். நீ தோல்வி அடைஞ்சாலும் துவண்டு போகாதே. உன்னை தூக்கிவிட உன் அப்பன் murugan நான் இருக்கேன். என்னையே கதின்னு நம்பி வந்த உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன்.
இப்போதைய சூழ்நிலை உனக்கு சாதகமாக இல்லைனாலும் இனி வரும் காலங்கள்ல உன் கைகள் ஓங்கி நிற்கும். இதுதான் இந்த murugan உனக்கு கொடுக்கும் சத்தியமான வாக்கு. யார் உன்னை அவமரியாதை செஞ்சாலும் அவமதித்து பேசினாலும் உடனே ஆவேசம் அடைஞ்சு மறுத்து பேசி அவங்க கூட சண்டை போட்டு நீ யாருங்கிறத நிரூபிக்க வேணாம். நீ போகிற வழி சரியா இருந்தா, நீ செய்கிற செயல்கள் சரியாக இருந்தா எல்லாரும் தானாகவே உன்னை புரிந்து கொள்வதற்கான நேரம் வரும். உன் எண்ணம் போலவே உன் வாழ்க்கை நிச்சயமாக அமையும் என் செல்வமே. எங்கு உன்னை வேணாம்னு சொன்னாங்களோ, யார் உன்னை அவமானப்படுத்தினாங்களோ அவங்க கண்ணு முன்பாக அவர்கள் தவிர்க்கவே முடியாத அளவுக்கு மாபெரும் வெற்றியாளனாக உன்னை உட்கார வைப்பேன். உன் மனசுல இப்போ ஆயிரம் கேள்விகள் இருந்தாலும் அது எல்லாத்துக்குமே உன் வெற்றி பதில் சொல்லும் விதமாக நடப்பது அனைத்தையும் நல்லதாக நான் நடத்தி தர்றேன். உன் வாழ்க்கை முழுவதுமே வலியும் வேதனையுமா இருக்கே, என் மேலே இரக்கமே இல்லையே முருகான்னு தானே நீ என்னிடம் வந்து கேள்வி கேட்டாய். உனக்கு வேணும்னா உன் வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு சரியாக புரியாமல் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் எல்லா விதத்திலும் நான் உனக்கான நன்மைகளை மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்களையும் கோரிக்கைகளையும் நிச்சயமாக நான் நிறைவேற்றி தருவேன். உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா சுக துக்க நிகழ்வுகளுக்கும் நான் தானே பொறுப்பாளனாக இருக்கேன். பிறகு எதுக்காக நீ கவலைப்படுற? நீ எதை பார்த்தும் பயப்பட வேணாம். உன்னுடைய ஒவ்வொரு அசைவிலும் நான் உன் கூடவே உனக்கு துணையாக இருந்துகிட்டு இருப்பேன். கூடிய சீக்கிரம் எல்லாமே சுமூகமாக முடியும். நீ அமைதியாக இருக்கிறதால தான் உனக்காக நானும் அமைதியாகவே இருந்து எல்லா காரியங்களையும் வெற்றிகரமாக முடிப்பதற்காக வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது நாள் வரையிலும் நீ எந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிச்சியோ இப்போது அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை அனுபவிக்க போறங்கிறத தெரிஞ்சுக்கோ என் செல்வமே. நீ என்கிட்ட வச்ச எல்லா பிரார்த்தனைகளும் இப்போது உனக்கு பலன் கொடுக்க போகுது. நீ மகிழ்ச்சியாக இருப்பவர்களை விட மற்றவங்களை மகிழ்ச்சியாக வச்சுக்கணும்னு நினைக்கிறது தான் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். நீ பல முறை மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி மகிழ்ச்சியை அடைந்துள்ளாய் தானே. எத்தனையோ பேருக்கு நீ உதவி செஞ்சு அதன் மூலமாக நீ சந்தோஷப்பட்டிருந்தாலும் இப்போது உனக்குள்ள பல சொல்ல முடியாத சோகங்கள் இருக்குன்னு எனக்கு தெரியும். அதை யாருக்கிட்டையும் சொல்ல முடியாம உனக்குள்ளேயே வச்சு உன் மனசுக்குள்ளேயே நினச்சி நினச்சி நீ கலங்குவதும் கவலைப்படுவதையும் புரிஞ்சுக்கிட்டு தான் உனக்காக அதை தீர்த்து வைப்பதற்காக உன் வாழ்க்கையில ஒரு திடீர் திருப்பத்தை உண்டு பண்ண உன்னை தேடி வந்தேன். இனிமே நான் செய்ய போகிற செயல் மூலமாக உன் மன பாரமெல்லாம் குறையும். புது புது யோசனைகள் உனக்குள்ள வரும். உன் வாழ்க்கையை வண்ணமயமாக மாற்றுவதற்கான பல வாய்ப்புகளை நானே உருவாக்குவேன் என் செல்வமே.
என்னுடைய பாதுகாப்பு வளையத்துக்குள்ள பத்திரமாக இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையை நிச்சயமாக நான் உயர்த்தி காட்டுறேன். இந்த உலகத்துல வாழும் வரை மனிதன் காசு இல்லாம இருந்தானா செல்லா காசுன்னு தான் அவனை நினைப்பாங்க. அதுவே ஒருத்தன் வாழ்ந்து மறைஞ்ச பிறகு அவன் கையாளில் கையாளில் காசு இருந்தது வசதியானவனாக இருந்தா அவன் நல்லவன்னு சொல்லக்கூடிய உலகமாகத்தான் இது இருக்கு. சில்லறையை கணக்கு பார்த்து செலவழிக்கிறவன் சிக்கனமாக இருப்பான். நீயும் சில்லறை தானே நினவழிக்க நினச்சி செலவழிக்காம ஊதாரித்தனமாக இருக்காம ஒவ்வொரு காசையும் பெருசாக நினச்சி சேர்த்து வைக்கும்போது தான் உன் வாழ்க்கையில் உன்னுடைய கனவுகளை உன்னால் நனவாக்கி கொள்ள முடியுங்கிறத புரிஞ்சுக்கோ. சந்தேகப்பட்டுக்கிட்டே எல்லாரையும் பார்த்து இவங்க நமக்கு தீங்கு செஞ்சிருவாங்களோ, இவங்க நம்மளை ஏமாத்திடுவாங்களோ, அவங்க நமக்கு கெடுதல் செஞ்சிருவாங்களோன்ற எண்ணத்தோடையே வாழாம வாழ்க்கையில நீ உனக்கான செயல்களை மிக சிறப்பாக செஞ்சுட்டு போ. நம்பிக்கைங்கிறது மிகவும் முக்கியமானது. அதுக்காக எல்லாரையும் நம்பவும் வேணாம், எல்லார் மீதும் சந்தேகப்படவும் வேணாம். எல்லார் மீதும் வைக்கக்கூடிய நம்பிக்கைங்கிறது அளவோடு இருந்தாலே எந்த விதத்திலும் அது உனக்கு துன்பத்தை தராது. எனக்குன்னு ஒரு குழந்தை இல்லையேன்னு மனமுருகி வேண்டுகிற எத்தனையோ என்னுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் குழந்தையாய் கூடிய சீக்கிரம் நான் வந்து பிறக்க தான் போகிறேன். உன் குடும்பத்தில் சில முன்னோர்கள் அறியாமல் செய்த தவறுகளால் தான் இப்போது நீ கர்ம வினையையும் கஷ்டத்தையும் அனுபவிக்கிற சூழ்நிலை உருவாயிருக்கு. ஆனால் அதுக்காக நீ கவலைப்பட வேணாம். என்னை சரணடைந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். அந்த தீவினையை உன் பக்தியின் மூலமாக நானே மறையச் செய்து கூடிய சீக்கிரமே உனக்கு ஒரு பரிகாரம் செய்ய வைக்கிறேன். வயதான தோற்றத்தில் பசின்னு யாராவது வந்து உணவு கேட்டாங்கன்னா உடனே அவர்களுக்கு உணவை கொடுத்து அவங்க பசியை போக்கிட்டீனா அப்புறமா உனக்கு தடையாக இருக்கும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் சரியாகி நீ எதிர்பார்த்தது உன் வாழ்க்கையில நடந்துரும். உன் துன்பங்கள் எல்லாம் விலகி உன் மனசு மகிழ்ச்சியாக மாறும்படி நான் அற்புதத்தை செய்ய தான் போறேன். நீ செஞ்ச எல்லா முயற்சிகளுக்கும் பலனாக இப்போது உன் பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போறேன் என் செல்வமே. சந்தர்ப்பவாதிகளின் சூழ்ச்சியில சிக்கிக்காம நீதான் இனிமே கவனமாக இருக்கணும். நல்லவர்களோட இருப்பதை விட தீயவன் என்று சொல்லப்படுபவனோடு கூட இருந்து விடலாம். ஏன்னா கெட்டவர்களும் சில நல்ல குணங்களோட இருப்பாங்க. அவங்க கூட இருந்து இவங்களை போல என்னென்ன நம்ம செய்யக்கூடாது, இவங்களோட எந்த கெட்ட குணத்தை நம்ம வச்சுக்க கூடாதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதை செய்யவே கூடாதுன்னு உறுதியாக முடிவெடு. அவமானப்பட்டாலும் அடி வாங்கினாலும் எதுக்கும் கவலைப்படாம இதை தாண்டி நான் ஜெயிப்பேன்ற எண்ணத்துல வைராக்கியமாக உறுதியாக இரு. நேரத்தை வீணடிக்காம சுறுசுறுப்பாக எல்லா வேலைகளையும் செய்ய பழகு.
யார் உன்னை ஏமாற்றினார்களோ, யார் உன் வாழ்க்கையை வீழ்ச்சியடைய செய்ய நினைச்சாங்களோ அவங்க முன்னாலேயே நான் உன்னை ஜெயிக்க வைக்கிறேன். எவ்வளவு ஆபத்து வந்தாலும், எத்தனை பிரச்சனைகளும் குழப்பங்களும் உன்னை ஆட்கொண்டாலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன்னு நீ தைரியமாக இருந்துவிடு என் செல்வமே. இல்லாததையும் கிடைக்காததையுமே நினச்சி தேடிக்கிட்டு இருக்காம இருப்பதை பத்திரமாக பாதுகாத்துக்கோ. மீனோட வேகத்தை ப பரிசோதிக்கிறதுக்கு மீனை பிடிச்சி தரையில் வச்சா அதுக்கு உயிர் போயிடும். அதே போல தான் எந்த ஒரு விஷயம் இல்லையோ அதை வச்சு சோதனை செய்யாமல் இருக்கிறதை மிக பெருசாக நினச்சிக்கிட்டு அதை மூலமாக உன் வாழ்க்கையில் நீ ஜெயிக்க பழகு. கருணையும் பொறுமையும் இருக்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உனக்கு நீ நினச்சதை விட சிறப்பான வாழ்க்கையை அமைச்சு தர்றேன். நீ போகும் பாதையில் உனக்கு வெற்றிகளும் சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் கிடைக்கும்படி செய்வேன். தடைகளும் சோர்வுகளும் நீங்கி இனிமே உன் வாழ்க்கையில் நீ நிரந்தரமான மிகப்பெரிய வெற்றியை உன் கைகளில் பெறப்போற.